எனக்கு பிளேட் வந்து கொஞ்சம் கர்வ் டைப்ல வேண்டாங்க, எனக்கு ஒரு ஃபிளாட் பேஸ்ல இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் சீர்வரிசை வைக்கிறதுக்கும் தேடி இருந்தீங்கன்னா இதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதுல உங்களுக்கு பிளேட்ஸ்ல உங்களுக்கு மல்டிபிள் சைசஸ்ல ரெண்டு டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல வச்சிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா லேசர் கட்டிங் இருக்க மாதிரி லேசர் பிரிண்டர்ல வந்து அழகா ஃபிளாரல் பேட்டர்ன் மாதிரி அந்த எட்ஜஸ் எல்லாமே குட்டி குட்டி கட் ஒர்க் கொடுத்து ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க. இல்லைங்க எனக்கு இது மாதிரி வேண்டாம், எனக்கு பிளைனா இருந்தா தான் பிடிக்கும்னா உங்களுக்காகவே இது மாதிரி பிளைன் பேட்டர்ன்ல கிடைக்குது. அண்ட் இதுலயுமே உங்களுக்கு மிடில்ல வந்து லேசர் ஒர்க் வந்து பண்ணிருக்காங்க. ஸ்டார்டிங் இந்த சைஸ்ல இருந்து இருக்கு. நீங்க அன்னபூர்ணி எல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளேட்ஸ்ல வாங்கி வச்சுக்கலாம். அண்ட் இதுல விளக்கு கூட வச்சுக்கலாம். அடுத்ததா வீட்டுல பிரசாதம் வந்து வைக்கிற மாதிரியோ இல்ல பூஜைக்கு யூஸ் பண்ற மாதிரி மல்டிபிள் டிசைன்ஸ்ல அண்ட் மல்டிபிள் சைசஸ்ல இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே வருது. இது மிடில்ல பாருங்களேன் எவ்வளவு அழகா ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு. நீங்க பூஜை ரூம்ல வைக்கும் போதும் சரி, இல்ல ஸ்டேஜ் டெக்கர்ல யூஸ் பண்ணும் போதும் ரொம்ப அட்டகாசமா இருக்குங்க. அண்ட் இதெல்லாம் என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபாலேருந்து ஆரம்பிக்குங்க.
Starting hundred rupees.
சின்னது ஸ்டார்டிங்கே நூறுரூபா, நூறுரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, five fifty, eight hundred, thousand two hundred, thousand eight hundred எல்லா சைஸும் இதில் கிடைக்கும்.
Okay. ம் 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 இருக்கு. ஓகே.
ஆமாங்க, இது பெருசு வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க.
இப்போ இந்த பெரிய சைஸ் வாங்கணும்னா என்ன பிரைஸ் வரும் சார்? ஓகே.
இது வந்து சைடில் ஃபுல்லாக பீடிங் வரும்.
ஓ ஓகே.
ஸோ இதில் வந்து கை எல்லாம் குத்து இது அறக்கிறது சான்ஸ் இல்லை.
ஆ வராது. ஆ
ஸோ ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, வெள்ளி மாதிரியே இருக்குங்க.
ம்
வச்சிங்கன்னா வெள்ளி தான் நினைப்பாங்க மக்கள், அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸு, வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் இந்த ஐட்டம்ஸு. நலங்கு செட்டு
எல்லார் வீட்லயும் வச்சுக்க வேண்டிய கம்பல்சரி வச்சுக்க வேண்டிய ஒரு பொருள் நலங்கு செட்டு. ஏன்னா பொம்பளை பசங்க வச்சிருக்கவங்க வீட்டுல கண்டிப்பா இந்த ஒரு பொருள் வேணுங்க. நிறைய பேர் நம்மளோட சேனல் கமெண்ட்ஸ்லயுமே கூட கேட்டிருந்தீங்க. ஸோ நலங்கு செட்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் இந்த சைஸ்ல இருந்து நல்லா பெரிய சைஸ் வரைக்குமே கூட வச்சிருக்காங்க. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பிளேட், ஒரு பன்னீர் சம்பு, ஒரு மஞ்சள் சந்தனம் குங்குமம் வச்சுக்கிற மாதிரி ரெண்டு பவுல் வருது. அண்ட் இதுல நீங்க பூஜா செட் மாதிரி இதையும் வந்து நலங்கு செட்டை கூட நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். ஸோ இதுல என்ன பிரைஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
இது சின்ன சைஸுங்க. இது இது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஆரம்பிக்குது.
ம் ம்
தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதில் பிளேட் பெருசாக வாங்குனீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்.
ம் ஸோ பிளேட் வந்து நம்ம எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அது நம்ம தேவை இருக்கிற மாதிரி வாங்கிக்கலாம்.
ம்
Thousand two hundred, thousand five hundred, thousand eight hundred. அப்புறம் அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இரநூறுபா, ரெண்டாயிரத்தி எட்நூறுபா, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம் ம் தேவைப்படுற வாங்கிக்கலாம்.
ரொம்ப நல்லா இருக்கு நலங்கு செட்டு.
ம் ஸோ இப்போ இந்த மாதிரி பெரிய சைட்லாம் பெரிய சைஸ்லாம் என்ன ப்ரைஸ் வரும் சார்?
ஆ இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஆகும்.
ம் ஸோ இப்போ இதில் நமக்கு இந்த ஒரே சில்வர் கலர்ல மட்டும் தான் கிடைக்குமா இது?
ஆமாம், சில்வரில் தான், ஒன்லி சில்வரில் தான் கிடைக்கும் இதில்.
சில்வர் மஞ்சள் குங்குமம் வைக்கிற மாதிரியே ஃபுல் செட். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க அந்த welcome set மாதிரியே இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனம், விபூதி இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆர் நீங்க இந்த பூஜை ரூம்ல வைக்கிற பொருட்கள் எல்லாமே கூட இதுல வந்து போட்டு வச்சுக்கலாம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு நாலு பவுலுமே அட்டாச்சா மேல வந்து அன்னபக்ஷி வர மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அதுல கீழே ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு யானை வந்து தாங்கிட்டு இருக்க மாதிரி டிசைன் பண்ணிருக்காங்க.
இல்லை யானைக்கா
ஸோ இதெல்லாம் வந்து நீங்க வெளியில வாங்க போனீங்க அப்படின்னா மினிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் எயிட்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சஸ்ல வரும். அது வெயிட் டிபெண்ட் பண்ணி ரேட் வந்து டிஃபரன்ஸ் ஆகும். ஸோ எல்லாராலையும் அது மாதிரி வாங்க முடியாதுல்ல. ஆனா இந்த மாதிரி ஜெர்மன் சில்வர்ல எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதுல என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது சார்? ஸ்டார்டிங் ம் ம் சின்ன சைஸ்ல இருக்கும்.
இது வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்க. அது சின்னது, இன்னும் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
ம்
பெருசு வாங்கினீங்கன்னா டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஆகும்.
ம்
ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். அது இப்போ ஃபங்க்ஷனில் வச்சிங்கனாவே பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க.
அழகா இருக்கும்.
சந்தனம், குங்குமம், விபூதி எல்லாம் வச்சு நல்லா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஒரே இதுல எடுத்து வச்சிடலாம், சிந்தாமையும் இருக்கும் கீழே.
ஆமாங்க, ரொம்ப ஆமாங்க ஆமாங்க ரொம்ப நல்ல ஐட்டம், அருமையான ஐட்டங்க.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு ஜெர்மன் சில்வர்ல இந்த மாதிரி கிளாஸ் செட் நான் லாஸ்ட் டைம் நம்ம காமதேனுல தாங்க பார்த்தேன். இப்போ மறுபடியும் நியூ ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலா வந்து நம்ம பிராஸ்ல வந்து காஃபி டவரா செட் பார்த்திருப்போம். பட் இந்த செட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு வெள்ளியில இருக்க மாதிரி ரெடி பண்ணிருக்காங்க ஜெர்மன் சில்வர்ல. ஸோ இதுல அழகா வந்து இந்த காஃபி பீன்ஸ்லாம் வந்து பிரிண்டட் பண்ணிருக்காங்க. லுக் வைஸ் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். தாராளமா இதை நீங்க டெய்லி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுல உங்களுக்கு ரெண்டு செட்டுமே கிளாஸ் அண்ட் டவரா ரெண்டுலயுமே அந்த பிரிண்டட் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் ரெண்டுமே நல்ல செம ஹெவி வெயிட்டா இருக்கு. சார் இது என்ன பிரைஸ் வருது சார்?
இது முந்நூறுபாங்க. அது முந்நூறுபா.
ம் ம் ம்
நல்லா சாப்பிட்லாங்க, நல்லா சாப்பிட்லாம், கழுவலாம், செய்யலாம். கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பெஸ்ட் ஐட்டம், ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
வீட்லயே நம்ம வச்சுக்கலாம்.
ம்
யாராவது விருந்தாளி வந்தால் கொடுத்தீங்கன்னா ரியலி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார். யூஸ்வலா ஒரே மாதிரி கிளாஸ்ல கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்.
ஆ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்க, வந்து பாருங்க.
அண்ட் இதுல இந்த ஒரு சைஸ் தான் வருதா?
ஆ இதில் ஒரே சைஸ் தான், ஒரே சைஸ் தாங்க.
ஓகே சார். பண்றதுக்காகவே ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆப்ஷன் இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர்ல ஒரு ஒரு பவுல் அண்ட் ஸ்பூன். இதுல இதை இதுல என்ன இன்னொரு ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா இது அழகா கவர் பண்றதுக்காகவே ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப ட்ரெடிஷ்னல், ரொம்ப லுக் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராண்டா இருக்கும்.
ஒரு பவுல். ஆமாம்,
இந்த பவுல்லே நீங்க செப்பரேட், இந்த பாக்ஸே நீங்க செப்பரேட்டா வாங்க போனீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள வந்துருங்க. ஏன்னா நல்லா ஃபுல்லா வெல்வெட் கிளாத் வச்சு ஃபினிஷ் பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பவுல் செட் வருது. ஸோ பவுல் எல்லாமே உங்களுக்கு பியூர் ஜெர்மன் சில்வர்ல வந்து ரெடி பண்ணதாங்க. கோல்டு ஃபினிஷிங்ல வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் இது லிட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ளோரல் பிரிண்டட்ல கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டு கலர் காம்பினேஷன்ல பண்ணிருக்காங்க. இதுல வந்து ரெண்டு பவுல் அண்ட் இது கூட உங்களுக்கு ஒரு மினி பிளேட்மே வந்துடும். ஸோ கிஃப்டிங் பர்பஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இது நீங்க தனியா கிஃப்ட் ராப்லாம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்ல, அப்படியே எடுத்துட்டு போய் கூட கொடுத்துடலாம். அண்ட் வித்தவுட் லிட்ல வந்து பாத்தீங்கன்னா இது ஃபுல்லி ஜெர்மன் சில்வர் கலர்லயே இது கோல்டன் சில்வர் ரெண்டு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க.
கோல்டு சில்வர். ஏ
ஸோ நீங்க சிங்கிள் பவுல்ல நீங்க எவ்வளவு பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். ரிட்டர்ன் கிஃப்ட்டுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆப்ஷனா இருக்கும். அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பவுல், ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன் அண்ட் ஒரு பிளேட் இதுவுமே வந்து சார்.
ஒரு ரெண்டு ஸ்பூனு, ஒரு பிளேட்டு செட்டு காம்பினேஷனுங்க.
இப்ப இதெல்லாம் வந்து இந்த செட்ல என்ன பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது சார்?
ஆமாங்க, இது வந்து சின்னதுங்க. இது ஒரு சிங்கிள் பவுலு ஒரு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸுங்க. அது இது வந்து குவான்டிட்டி ரேட்டு.
ம்
எவ்வளோ பீஸ் கேட்டாலும் உடனே கிடைக்கும் உங்களுக்கு.
ம்
ஐநூறு பீஸ் வேணாலும் உங்களுக்கு உடனே சப்ளை பண்ணுவோம்.
வாங்கிக்கலாம்.
ஆமாங்க.
ஓகே.
இதே மாதிரி டபுள் பவுல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் எயிட்டிங்க. அது நூற்றி எண்பது ரூபா செட்டு.
ம்
இது ரெண்டு பவுலு, ரெண்டு ஸ்பூனு, ஒரு பிளேட்டுங்க.
ஓகே. இப்பெல்லாம் ஒன் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பிளாஸ்டிக் பக்கெட் கூட வாங்க முடியாது சார்.
ஆமாங்க, ரொம்ப நல்லா இருக்கு, அழகா இருக்கு. கிஃப்ட் கொடுக்கறதுக்கு பெஸ்ட் ஐட்டங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஐட்டம்ஸ்.
இதுவுமே ஒரு கிஃப்டிங் செட் தான். இது நீங்க தாராளமா வீட்டுக்குமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்சோ கிஃப்டிங் பர்பஸ்க்கு கரெக்டான ஒரு ஆப்ஷனா இருக்கும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் சிம்பிள்ல வந்து உங்களுக்கு அழகா வந்து ஒரு விளக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஜெர்மன் சில்வர்ல. இதை வந்து அழகா பேக் பண்ற மாதிரியே ஒரு பாக்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க இதை அப்படியே வந்து பேக் பண்ணி கெஸ்ட்டுக்கு வந்து அப்படியே ரிட்டர்ன் கிஃப்டா கொடுத்துடலாம்.
கிஃப்ட் கொடுக்கலாம்.
அண்ட் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா இப்போ நியூ லான்ச்ல வந்திருக்க ப்ராடக்ட் பெல். ஜெர்மன் சில்வர்ல இது வரைக்கும் பெல் நீங்க அவ்வளோ எங்கேயும் பார்த்திருக்க மாட்டீங்க. அண்ட் இந்த மாதிரி பேட்டர்ன்ல கண்டிப்பா பார்க்கவே முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா ஜெர்மன் சில்வர்ல பெல் மேல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ருத்ராட்சம் அதுக்கு மேல வந்து அழகா ஒரு லீஃப் மாதிரி பேட்டர்ன்ல வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம எடுத்து யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அண்ட் இதையுமே நீங்க தாராளமா ரிட்டர்ன் கிஃப்டா கூட கொடுத்துடலாம். இந்த பெல்ல என்ன பிரைஸ்ல வருது சார்?
இது வந்து த்ரீ ஃபிஃப்டிங்க. அது இந்த பெல்லு நல்லா.
ஓ சூப்பர். இந்த ஒரே கலர், இந்த சில்வர் கலர்ல மட்டும் தான் வருதா?
ஆமாம் ஆமாம், சில்வர் கலரில் தான் வரும். நல்லா இருக்கும், நல்ல சவுண்டு கேட்கும், நல்லா இருக்கு ஐட்டம் சூப்பர்.
ம் ம் நல்லா கேக்குது சார்.
ரொம்ப நல்ல ஐட்டம், அருமையான ஐட்டங்க, பெஸ்ட் ஐட்டம். கிஃப்ட் கொடுக்கலாம் நீங்கள்.
இது என்ன பிரைஸ் வருது சார்?
இது வந்து டூ ஃபிஃப்டிங்க. அது ஸ்வஸ்திக் கீழே வந்து ஸ்வஸ்திக் இருக்கும், மேலே வழக்கு, நல்ல வழக்கேற்றலாம், ரொம்ப மங்களமயமாக இருக்குங்க.
ஓ ஓகே. ம் ம் இருக்கும்.
ரொம்ப நல்ல ஐட்டங்க அது, அருமையான ஐட்டங்க.
வீட்டில் இருக்கும்போதும் சரி, இல்லை ஆஃபீஸ் ரூம்ல ஆஃபீஸில் இருக்கும்போதும் சரி, இல்லை ஒர்க்கிங் ஸ்பேஸ்ல இருக்கும்போதும் சரி, இல்லை வெளியில டிராவல் பண்ணும்போதும் இந்த கோவிலையே அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். என்னன்னு தானே பாக்குறீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்மன் சில்வர்ல அழகா விநாயகர் அண்ட் பாதம் இருக்க மாதிரி ஒரு காம்பினேஷன்ல வச்சிருக்காங்க. இது எதனால ஒரு டிராவல் ஃப்ரெண்டுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் பேக்கிங்ல தான் இருக்கும். இதை நீங்க அப்படியே டிராவல் பண்ணும்போது எடுத்து அழகா உங்க பேக்ல வச்சுட்டு போய்க்கலாம். நீங்க எங்க போய் ஸ்டே பண்றீங்களோ அங்க நீங்க அப்படியே நீங்க பூஜை பண்ணிக்கலாம். நீங்க சுவாமி கும்பிட முடியலையே, இல்ல பூஜை பண்ண முடியலையே அப்படின்னு ரெகுலரா நீங்க பூஜை பண்றவங்களா இருந்தா உங்களுக்கான கரெக்டான ப்ராடக்ட் தாங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா மிடில வந்து அழகா அந்த பாதம் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணி ரொம்ப கிராண்டா வந்து பண்ணிருக்காங்க. அயோத்தியா போக முடியலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த ஒரு செட் வாங்கி வச்சுக்கோங்க.
மண்டபம்.
டெய்லி நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவிலோட ஃபுல் பேட்டர்னுமே வந்து அழகா வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ரொம்ப ரியலா இருக்கு அந்த பேட், கோவில் கோபுரம்லாம் ரியலா வந்து பண்ணிருக்காங்க. அண்ட் கிஃப்டிங் பர்பஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்போ ஒரு மேரேஜ்க்கா இருக்கட்டும், இல்ல ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க. அண்ட் இதெல்லாம் என்ன பிரைஸ்ல இருந்து வருது சார்?
இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டிங்க. அது இது இந்த மாதிரி வந்து இது டபுள் நல்லா பெரிய சைஸு ஃபைவ் ஃபிஃப்டி, சின்னது வந்து டூ ஃபிஃப்டிங்க.
ம் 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 ஸோ இப்போ இதுல வந்து விநாயகர் மட்டும்தான் வருமா இதுல?
அதில் விநாயகர் வரும், பெருமாள் வரும், அந்த மாதிரி எல்லா சாமியும் வரும்.
ஆ ம் ஸோ ஓகே ஓகே சார்.
ஆமாங்க.
வந்தாச்சு நம்மளோட நெக்ஸ்ட் மந்தோட செலிபிரிட்டி வரலட்சுமி பூஜை வரப்போதில்ல. ஸோ அதுக்காக அம்மன் முகம் வாங்கணும்னு வலை வீசி தேடிட்டு இருந்தீங்கன்னா அங்க இங்க அலையாம ஸ்ட்ரைட்டா காமதேனு ஹேண்டிகிராஃப்ட்ஸ் வந்துருங்க. அண்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு silver and gold finishing and matte ஃபினிஷிங்னு இந்த மாதிரி நிறைய விதமான அம்மன் முகம் இருக்கு. ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து இருக்கு. அண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருக்கே முகம் எப்படி தெளிவா இருக்குமோ அப்படிலாம் யோசிக்காதீங்க. அவ்வளோ ரியலா வந்து பண்ணிருக்காங்க. அண்ட் இதுல உங்களுக்கு நிறைய விதமான சைசஸ்ல இருக்கு. இல்லைங்க எனக்கு இதுல இன்னும் நல்ல கிராண்டா ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி வேணும் அப்படின்னா அதுவுமே கூட இங்க அவைலபிள் இருக்குங்க. நீங்க அது கூட வாங்கிக்கலாம். மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ண அம்மன் முகமே இருக்கு. அண்ட் இதுல உங்களுக்கு சைசஸ் கூட அவைலபிள் இருக்குங்க. இதுல பாருங்களேன், அப்படியே வந்து உங்களுக்கு அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தாலி அப்புறமா அந்த காயின் எல்லாமே வச்சு ரொம்ப ட்ரெடிஷ்னலா நம்ம இதுல அடிஷ்னலா எந்த ஜுவல்லரியுமே போட்டு அலங்காரம் பண்ணணுன்றது இல்லைங்க. அவங்களே ஆல்ரெடி போட்டு தான் வச்சிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் முகம் எல்லாமே பாருங்களேன் எவ்வளவு தெளிவா இருக்கு அந்த கண் எல்லாமே. நீங்க ஒன்ஸ் இதை வாங்கி வச்சுக்கோங்க. நீங்க எவ்ரி இயர்ஸ் இதையே நீங்க மறுபடியும் ரிப்பீட்டடா யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க ஈஸியா ஸ்டோர் பண்ற மாதிரி அழகா பாக்ஸ் பேக்கிங்ல வருது. ஒன்ஸ் பூஜை முடிஞ்சதும் இப்பயே எடுத்து உங்க ஷெல்ஃப்ல வச்சுக்கலாம். சார் இப்போ இதெல்லாம் என்ன பிரைஸ்ல இருந்து வருது சார்? இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் பண்ணதெல்லாம்?
இதில் வந்து ரெண்டு சைஸ் இருக்குங்க. இதில் சின்ன ஸ்டோன் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைஸ் இருக்குது.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிங்க. அது இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டிங்க.
ம் ஓகே.
ஃபுல் ஒர்க்கு, ஃபுல் ஒர்க்கோட உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஸோ சிம்பிளா வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இதுவுமே கூட வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி சிம்பிளாக வேணா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட்ல கூட கிடைக்கும்.
ம்
Two hundred, two eighty, two fifty அந்த மாதிரி ரேஞ்சிலையும் எல்லாமே கிடைக்கும்.
ம் அடுத்ததா நம்ம வீட்டுல இருக்க சுவாமி சிலைகள், விளக்கு அவங்களெல்லாம் தரையில வச்சா நல்லா இருக்காதுல்ல, அவங்கள அழகா அமர்த்துறதுக்காகவே ஆஹ் இந்த மாதிரி மனைகள் வந்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பிளேட்டட்ல வந்து இருக்கும். ஸோ ஓகே, ஃபைல் ஓகே.
சில்வர் ஃபாயிலு, அது உட்டுக்கு மேலே ஃபாயிலுங்க.
ஆ
அது சின்ன சைஸ்லேருந்து வரும். இருபது ரூபா, முப்பது ரூபா, நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா, எழுபது ரூபா.
நான் லாஸ்ட் டைம் வாங்கிட்டு போன அந்த மனை இன்னமும் வச்சிருக்கேன் சார் அப்படியே.
ஸோ ஸோ
இதை வந்து நீங்க ஈரம் நல்லா வாஷ் பண்ணிடாம ஜஸ்ட் நீங்க வெட் கிளாத் மட்டும் வச்சு தொடச்சாலே போதும், மறுபடியும் இதே மாதிரி பளிச்சுன்னு மாறிடும்.
தொடச்சா போதும். ஆமாம்,
அண்ட் இதை வந்து நீங்க அந்த உருளியெல்லாம் வைக்கிறதுக்கு கூட தாராளமா அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் நீட்டு மனைங்க.
ம் இது வந்து நம்ம உட்காந்து பூஜை பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்ல சார்?
ம் ஆமாம் ஆமாங்க.
ஆ
அப்புறம் சாமி பூ பிள்ளையாரெல்லாம் வைப்பாங்களே, அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
வைப்பாங்களா? ஆ விநாயகர் சதுர்த்திக்கு இனி அடுத்தடுத்த ஃபெஸ்டிவல் வைப் தானே, ஸோ கடைக்கு வந்துருங்க.
ம் ஆமாம்,
அடுத்த இந்த இயர்க்குள்ள ஃபெஸ்டிவல் வைப்ஸ்குள்ள எல்லா ப்ராடக்ட்ஸும் இங்க வாங்கிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் சின்ன சின்ன மனைகள்ல இருந்து இது மாதிரி நம்ம உட்காந்து நம்ம பூஜை பண்றதுக்காக உள்ள பெரிய சைஸ் மனைகள் வரைக்கும் அவைலபிள் இருக்குங்க. இதுவுமே எல்லாமே உங்களுக்கு சில்வர் பாயில்ல வந்திருக்கனால உங்களுக்கு லுக் வைஸ் வந்து லாங் டிஸ்டன்ஸ் வந்து பார்க்கும்போது சில்வர் மாதிரி வெள்ளி மாதிரியே இருக்கும்.
நல்லா இருக்குங்க. சின்ன சைஸ் இருக்குது. ஸ்டார்டிங் சைஸ் இதுதான், ஆறுக்கு நாலு. இது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாங்க.
ம்
எழுபது ரூபா. அதுக்கு அடுத்த சைஸு நூறுரூபா. ஸோ அதுக்கு அடுத்தது இரநூறுபா. அந்த மாதிரி எல்லா சைஸும் இருக்குங்க. அதில் நீங்கள் வந்து பாருங்கள், நல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ். நல்ல குவாலிட்டிங்க. அதான் ஒன்று, குவாலிட்டி வந்து நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். குவாலிட்டியில் ஒரு காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம். மற்ற கடையில் வந்து நாங்கள் ஆஃபர் கொடுக்குறோம்னு சொல்லி கம்மியாக கொடுப்பாங்க, ஆனால் அது குவாலிட்டி நல்லா இருக்காது. நீங்கள் நான் தயவுசெய்து உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்கிறேன், நீங்கள் குவாலிட்டி பாருங்கள், நீங்கள் ரேட்டு பார்க்காதீங்க, குவாலிட்டி பாருங்கள், குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ரிட்டன் கிஃப்ட் ஆப்ஷனுக்காகவே ட்ரை ஃப்ரூட்ஸ் பாக்ஸ். ஸோ வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு கொடுக்கலாம். அதுக்காகவே பர்ஃபெக்டாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் பண்ண மீனாக்காரி ஒர்க் பண்ண பவுல்ஸ். இதில் உங்களுக்கு காப்பர் கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. இது மாதிரி கோல்டு கலர்ஸ்ல கூட வாங்கிக்கலாம். இதை நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ் பாக்ஸாக மட்டும் இல்லாமல் உங்களோட அக்சசரிஸ்லாம் போட்டு வச்சு யூஸ் பண்ணிக்கிறது கூட தாராளமாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஹெவி வெயிட்ல இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு த்ரீ டிஃப்ரெண்ட் சைஸஸ்ல அவைலபிள் இருக்கு.
மூணு சைஸில் இருக்குங்க.
இது என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது சார்?
இது இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிங்க. அது இது வந்து மேலே சாமி படம்லாம் இருக்கும்.
ம் ம்
இந்த ஸோ நல்லா டிஃப்ரெண்ட்டாக இந்த இப்போ ட்ரை ஃப்ரூட் பாக்ஸ் நம்மளுக்கு தேவையில்லைன்னா இதை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
தேவைன்னா அதை எடுத்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆ ம் நம்ம ஜுவல்ஸ் பாக்ஸா கூட இதை தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஸோ ரொம்ப நல்ல ஐட்டங்க அது. இதில் மூணு சைஸ் இருக்குது.
ம்
டூ ஃபிஃப்டியில் இருக்குது, த்ரீ ஹண்ட்ரட்ல இருக்குது, ஃபோர் ஹண்ட்ரட்ல இருக்குது.
ம்
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, வந்து பாருங்க.
இன்னும் கிராண்டா இன்னும் பெரிய சைஸ்ல. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இதுல நாலு பார்ட்டிஷன்ஸ் இருக்கு. அது கூடவே இன்னும் ரொம்ப அழகா இந்த மாதிரி கிளாஸ் பவுல்ஸ் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நீங்க கார்பரேட் கிஃப்டா இருக்கட்டும், கார்பரேட் கிஃப்ட்லாம் பண்ணணும் அப்படின்னு தெரியுதுன்னா இந்த மாதிரி பாக்ஸஸ் வாங்கி கொடுத்துடலாம். அண்ட் இதுல உங்களுக்கு இன்னும் பெரிய சைஸ்ல இன்னும் ரொம்ப கிராண்டா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மீனாக்காரி ஒர்க் பண்ண மாதிரி ஒரு பாக்ஸஸ் நல்ல ஒரு ஹெவி வெயிட்ல இருக்கு. அண்ட் இதுல உங்களுக்கு ஃபோர் பார்ட்டிஷன்ஸ் வச்சிருக்காங்க. மினிமம் வந்து ஒரு ஒரு பார்ட்டிஷன்ஸ்லுமே ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் நீங்க நட்ஸ் அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து இதுல நீங்க ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஆகுதுங்க.
ம் ம்
ஐநூற்றம்பது ரூபா தான். ரொம்ப நல்லா இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும், நல்ல வெயிட், நல்ல குவாலிட்டி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ இதெல்லாம் என்ன பிரைஸ் வருது சார்? ம்
இதில் ரெண்டு பாட்டில்ஸ் தனியாக கொடுத்துருக்காங்க.
ம்
ஸோ சோம்பு அது இதெல்லாம் வச்சுக்கலாம், பாக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி இதில் ட்ரை ஃப்ரூட் வச்சுக்கலாம்.
ம் two in one purpose use பண்ணிக்கலாம்.
So different item. ஆமாம், டூ இன் ஒன். இது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஆகுங்க. இது ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ்.
ம் நம்ம ஸ்டேஜ்ல சீர் வைக்கும்போது ரெகுலரா பிளேட்லயே வச்சு டிஸ்பிளே பண்ணாம இந்த மாதிரி வாங்கி வச்சு கொடுங்க. ஒரு ஒரு பாக்ஸ்லயும் ஒரு ஒரு ஜுவல்ஸ் வச்சுக்கலாம். இதுல அழகா வந்து பேங்கிள்ஸ் வச்சு ஸ்டேஜ்ல வைக்கும்போது அப்படி ஒரு கெத்தா இருக்குங்க.
இதை வந்து எடுக்கலாம் தனியாக.
இதுல
இதில் பேங்கிள்ஸ் போட்டு நம்ம அழகாக அப்படியே வச்சுக்கலாம்.
ம்
ஸோ நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அருமையான ஐட்டங்க.
இதுல வந்து நம்ம வீட்டுலயுமே தாராள தாராளமா ரெகுலர் பர்பஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நாலு விதமான ஃபோல்டிங் பாக்ஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஒன்ஸ் நீங்க you store பண்ணி முடிச்சுட்டு வேண்டாம் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். இல்ல நீங்க வெளியில எங்கேயாச்சும் ஊருக்கெல்லாம் டிராவல் பண்றீங்க அப்படின்னா கூட தாராளமா எடுத்துட்டு போய்க்கலாம். இதுலயே ஒரு மிரருமே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு பாக்ஸ் எடுத்து வச்சு உங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் சேஃபா வந்து பண்ணிக்கலாம். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மல்டி கலர்ஸ்ல இருக்க மீனாக்காரி ஒர்க் பிரிண்ட் வந்து பண்ணிருக்காங்க. லுக் வைஸ் வந்து உங்களுக்கு அழகா வந்து ஒரு நோட் புக் மாதிரியே தான் இருக்கும். பட் ஆனா உள்ள வந்து ஒரு அழகான ஜுவல்லரி பாக்ஸஸ் இருக்கு. இது என்ன பிரைஸ் வருது சார்?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாங்க. அது ஐநூறுரூவா.
ம்
ரொம்ப நல்லா இருக்கும். இது குவாலிட்டி நல்லா இருக்கும். இந்த golden Meena work. So best item. Gift கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்ல ஐட்டம், அருமையான ஐட்டம்.
சார், இப்போ வர்ற இந்த ஃபங்க்ஷனுக்கு வீட்டுக்கு வர்ற கெஸ்ட்டுக்கு அந்த பேக்ல வச்சு கொடுக்குற மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட் கம்மி பிரைஸ்ல கேக்குறாங்க.
ஆமாங்க. யா யா யா
ஸோ குங்கும சிமிழ் இல்லாம நம்ம கிட்ட என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு சார்?
இதோ இதெல்லாம் பாருங்க. இந்த மாதிரி இப்போ பெருமாள் சின்னதா அழகா அழகா இருக்கு பார்க்கறதுக்கு.
ம்
ஐம்பது ரூபாங்க பெருமாள்.
ம்
இதுலயே பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி, எல்லா சாமியும் உங்களுக்கு கிடைக்குங்க. இதில் பெருமாள் இருக்கு, லக்ஷ்மி இருக்கு, கணேஷ் இருக்கு, அந்த மாதிரி. அதே மாதிரி வந்து இப்போ இது இது பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து நூறுரூபாங்க. அது இதுலேயும் லக்ஷ்மி, கணேஷ், பெருமாள், ராதாகிருஷ்ணா எல்லா சாமியும் உங்களுக்கு கிடைக்குங்க. அது பார்த்தீங்களா ரொம்ப அழகா இருக்கு.
ஸோ இதுல உங்களுக்கு கோல்ட் அண்ட் சில்வர் ரெண்டு கலர் காம்பினேஷன்லுமே இருக்கு.
ஆ
ஸோ நீங்க பிடிச்சது மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அழகா முருகர் வந்து மயிலோட இருக்க மாதிரி இருக்கு. இதுலயே உங்களுக்கு இந்த காமதேனு இருக்கு, விநாயகர் இருக்கு. ஸோ உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி பார்த்து வாங்கிக்கலாம்.
விநாயகர் பார்த்து வாங்கிக்கலாம். எல்லா சைஸும் உங்களுக்கு வெரைட்டிஸ் கிடைக்கும். இதில் எல்லா சாமியும் கிடைக்கும். இது அதே மாதிரி விளக்கு, இதோ இந்த மாதிரி இந்த மாதிரி விளக்கெல்லாம் இருக்குங்க. இது இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. அது இதில் வந்து கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. இது வந்து தொண்ணூறுபாங்க, கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விளக்கு கூட நல்லா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப நல்ல ஐட்டங்க அது.
ஸோ கோமாதா சிலைகள்லாம் என்ன பிரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுது சார்?
அதே மாதிரி யா யா அந்த கோமாதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்குங்க. செவன்ட்டி ஃபைவ்ல இருக்குது, நூறுரூபாயில் இருக்குது. ஸோ நல்லா அருமையான இதில் மேட் ஃபினிஷிங் வரும். இந்த இது இருக்குது பாருங்கள், ஆன்டிக்கு ஆன்டிக்கில் இருக்குது, சில்வரில் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் வாங்கினீங்கன்னா நூறுரூபாங்க. நல்லாயிருக்கும். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ஸோ இது வந்து நம்ம ரெகுலரா நம்ம வீட்டுல பூஜை ரூம்ல வைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ரிட்டர்ன் கிஃப்ட்டுமே கூட நீங்க வாங்கி கொடுத்துக்கலாம்.
நல்ல கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. வந்து பாருங்க. நிறைய இந்த மாதிரி எல்லாமே லட்டு, அந்த கிருஷ்ணர், லட்டு கோபால், அதே மாதிரி யானை, அந்த மாதிரி எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க.
கிருஷ்ணர் இருக்காங்க. ஆ ஆ இது எல்லாமே நமக்கு வந்து ஜெர்மன் சில்வர்ல கலர் ஃபினிஷிங்ல வந்து இருக்கு.
ஆமா ஆமாங்க. இல்ல மெட்டல் மெட்டல் இது இது வந்து மெட்டல், ஜெர்மன் சில்வர் கிடையாது.
மெட்டல். ஓ சரி சரி, மெட்டல் ஃபுல்லா
மெட்டலுக்கு மேல silver coating, gold coating.
gold coated. Okay okay sir.
ஆமாங்க.
சரியா? ஸோ வீட்டில் நம்ம கம்பல்சரியாக வச்சிருக்க வேண்டிய பொருள்ல இந்த முக்காலையும் ஒண்ணுங்க. ரொம்ப மங்களகரமான ஒரு பொருள். வீட்டில் நம்ம விளக்கு வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை பூ உருளி வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுல உங்களுக்கு மல்டிபிள் சைஸஸ்ல கூட அவைலபிள் இருக்கு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ்ல வச்சிருக்காங்க. இதுல என்ன பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது சார்?
இது வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பிக்குதுங்க.
ம் ம்
முந்நூற்றம்பது சின்ன சைஸு. அதுக்கு அடுத்தது வந்து ஃபோர் ஃபிஃப்டி, அதுக்கு அடுத்தது வந்து ஃபைவ் ஃபிஃப்டிங்க.
ம் ஓ சூப்பர் சார்.
மூணு சைஸ் வருது. நல்லா இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம் நல்ல ஹெவி வெயிட்டாக தான் சார் இருக்கு.
இருபத்தி நாலு ஸ்க்ரூ வருதுங்க கீழே.
ஓ
ஸோ நம்ம உட்காந்தா கூட ஒன்றும் ஆகாது, அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
ம் ஸோ இப்போ பொண்ணு பசங்கள்லாம் வச்சிருக்கவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ்ல முக்காலி வாங்கி வச்சுக்கோங்க, ஃபியூச்சர்ல யூஸ் ஆகும். ஸோ இப்போ வரைக்கும் நம்ம வீடியோஸ்ல பார்த்தது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு ஒரு சாம்பிள் பீசஸ் மட்டும் தான் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் இருக்குன்னு. ஆனா இது எல்லாமே இன்னும் நம்ம பார்க்காத நிறைய விதமான பொருட்கள் காமதேனு ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்குங்க. நான் அப்ப சொன்னதான் இப்பவும் சொல்றேன். கடைக்கு ஒரு டைம் ஸ்ட்ரைட்டா வந்து பாருங்க. நீங்க வாங்கணும்னு நினைச்சிட்டு வந்த பொருளை விட இன்னும் எக்கச்சக்கமா வாங்கிட்டு போறதுக்கான யூனிக்கான கலெக்ஷன்ஸ் நம்ம கூட வச்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி தான் Sunday half day leave. And நீங்க ஆன்லைன்ல வந்து த்ரீ தௌசண்ட் அபவ் பை பண்ணும்போது நீங்க இந்தியா ஃபுல்லா நீங்க எங்க இருந்தாலும் ஆன்லைன்ல பை பண்ணிக்கலாம். இல்ல ஒரு எனக்கு ஒரு மினிமம் டென் பீசஸ் வேணும் அப்படின்னா உடனே நீங்க கடைக்கு ஸ்ட்ரைட்டா வந்துருங்க. இங்க பார்த்து நீங்க டச் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் மா ஆன்லைன் ஆர்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா நைன் ஏஎம்ல இருந்து ஈவினிங் செவன் பிஎம் இந்த டைமுக்குள்ள நீங்க ஆன்லைன் ஆர்டருக்கு ஸ்கிரீன்ல இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் மூலமா ஈஸியா ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கடை வந்து பார்த்தீங்கன்னா மின்ட் ஸ்ட்ரீட்ல இருக்குங்க. மின்ட் ஸ்ட்ரீட்ல நம்பர் முந்நூற்றி பன்னெண்டுங்க. முந்நூற்றி பன்னெண்டு மின்ட் ஸ்ட்ரீட்டு, நியர் ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுங்க. ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேருந்து அஞ்சாவது பில்டிங் என் கடைங்க.
ஒரு டைம் நேர்ல விசிட் பண்ணுங்க. இன்கேஸ் ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு காமதேனுல நீங்க பை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். ஸ்டே டியூன்ட் Meena's Chettinad Samayalarai. Thanks for வாட்சிங்.